ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் thanks சொல்லிவிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஹாப்பி நியூ இயர் விஷஸும் அதில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க அது போய் பாருங்கள். சரி, இந்த வீடியோவில் வந்துட்டு நேற்று 1 ஹவரில் வராத விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கமருதீனோட என்ன சொல்கிறது, கமருதீன் பண்ண எந்த ஒரு அக்ரெசிவான விஷயத்தையும், அவன் வன்மத்தனமாக நடந்துக்கிட்டதையும், PaAru அட்டாக் பண்ணதையும், இல்லை கேமுன்ற பேரில் அவன் ஒரு அந்த வன்ம விளையாட்டை விளையாடினதையும் எதுவுமே 1 ஹவரில் காட்டவே இல்லை. இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, சேனல் ஆப்வியஸாக கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத விடவும் சேனல் கமருதீனுக்கு தாலாட்டு பாடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு டாக்ஸிக்கான பிளேயரை முதல்ல இருந்து அவனுக்கான எந்த வார்னிங்கும் கொடுக்காம, அவன் தப்பு பண்ணும்போதெல்லாம் அவனை தட்டி கேட்காம, அவனை வந்து அப்படியே வந்து தங்கத்தட்டில் வந்து தாளாட்டிட்டு, நீ இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடு, உன்னை நிறைய பேருக்கு பிடிக்கும்னு என்கிட்டயே சொல்கிறாங்க, உனக்கு நிறைய கேர்ள் ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ஹோஸ்ட், அந்த இடியட் ஹோஸ்ட் வந்து சொல்லி சொல்லி அவனை வந்துட்டு ஒரு நல்ல மனுஷன் மாதிரி, நல்ல ஜென்யூன் பர்சன் மாதிரி, அவரை வந்து அவர் ஹீரோ மாதிரி, அவனே அவனை ஹீரோ தான் நினச்சிருக்கான். அதுக்கு மேலே இன்னும் பெரிய ஹீரோவாக இவங்களே அவனுக்கான அந்த விஷயங்களை கொடுத்து கொடுத்து அவனை வந்துட்டு அந்த திமிரை வளர விட்டு, அந்த டாக்ஸிக்கை வளர விட்டு, அந்த டாக்ஸிசிட்டியோட உச்சம் வந்து நேற்று வந்து அகெயின் அவளை மேன் ஹேண்ட்லிங் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. ஸோ ஏன்டா எல்லாரும் அவன் விக்ரம் வந்து வக்கரத்தை கொட்டிக்கிட்டே இருக்கான். அவன் சபரி அப்பா ஆடின கேமுக்கு இப்போ வரைக்கும் ரியலைஸ் பண்ணி சாரிலாம் கேட்குறான். ஆனால் அரோராக்கு ஒன்றுனா ஓடி போயிடுறான், சுபிக்ஷாக்கு ஒன்றுனா போய் அப்படியே தாலாட்டு பாடுறான், தாங்குறான். அதே மாதிரி தான் வக்ரமும் சுபிக்ஷாக்கு ஒன்றுனா ஓடி ஓடி போய் தாங்குறான், தங்கத்தட்டில் அப்படியே தாலாட்டு பாடுறான். பட் ஆனால் பாருக்கான விஷயங்களுக்கு யாருமே ஸ்டாண்ட் எடுக்கலன்னும் போது ஏதோ தப்பி தவறி அந்த அன்வான்ட் டச் விஷயத்தில் அது வந்து அவுட் ஆஃப் the game போகிறதுனால வெளியில் இது சென்சிட்டிவான விஷயம், ஒரு பொண்ணு விஷயம் அப்படின்னும் போது எல்லாருமே அவன் அவன் தப்பை சரி பண்ணுறதுக்கான விஷயமாவோ இல்லை மறைக்கிறதுக்கான விஷயமாவோ அந்த இடத்துல அவளுக்கான ஸ்டாண்டை எடுத்துட்டாங்களே தவிர உள்ளுக்கு எல்லாருக்குமே அவன் மேலே இருக்கிற கோவமோ ஆத்திரமோ அந்த வன்மமோ அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதே கேமுன்னு வந்தால் கூட அரோராக்கு எதிராகவோ சுபிக்ஷாக்கு எதிராகவோ வந்து ஏன் ரம்யா ஒரு வேளை இருந்திருந்தா இல்லை கனி ஒரு வேளை இருந்திருந்தா இதே அக்ரஸிவ்னஸை வந்து ஒரு மாதிரி விக்ரமும் அவங்கெல்லாம் காட்டியிருப்பாங்களா, இல்லைன்னா சப்பரி காட்டியிருப்பாங்களா? கண்டிப்பாக ஃபேவரட்டிசம் கேம்குள்ளே தான் போயிருப்பாங்க. இப்போ எப்படி சுபிக்ஷாக்கு அரோராக் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அந்த ஃபேவரட்டிசம் கேமில் தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது PaAru கிட்ட மட்டும் அது கேம் வைஸாக இருக்கட்டும் பர்சனலாக இருக்கட்டும் ஏன் அப்படி ஒரு வெஞ்சன்ஸை காட்டுறீங்க அப்படின்போது அகைன் நான் சொன்ன மாதிரி அந்த மேல் சாவனிசம், அந்த மேல் ஈகோயிஸ்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு தன்னை விட ஒரு பொண்ணு வளர்றான்னா அதை அக்செப்ட் பண்ண முடியாமல் அந்த ஒரு ஈகோ ஹிட் ஆகிற விஷயங்கள், இல்லை அவங்க லைஃப்பில் அவங்க அந்த மாதிரி பொண்ணையே பார்க்காத இடத்துல அம்மா மாதிரி அப்படியே பாசமாக பொண்டாட்டி வந்து நம்ம என்ன சொன்னாலும் அம்மா சாமி போடுற இடத்துல ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில், அதாவது வினோத் ஒய்ஃப் ஆகட்டும் விக்ரன் ஒய்ஃப் ஆகட்டும், எல்லாமே வந்து அந்த மாதிரி பொண்ணுங்களே பார்க்குற பட்சத்தில் ஒரு பொண்ணு இவ்வளோ ஸ்ட்ராங்காக இவ்வளோ ஸ்ட்ரகிளாக இவ்வளோ ஸ்டபனாக ஒரு கேமுக்காக தன்னை வந்து இவ்வளோ பொட்டென்ஷியல் போடுவாளா, ஒரு பப்ளிக் ஷோவில் இத்தனை ஆம்பளைங்களை எதிர்த்துட்டு அவள் கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்பாளா அப்படின்றது இவங்களுக்கெல்லாம் ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக இருக்குன்னா, இப்படிப்பட்ட ஆம்பளைங்களுக்கு இல்லை இவ வந்து இந்த கேம்க்குரிய விஷயத்துல ஒரு சிம்ம சொப்பனமாக எல்லாருக்கும் இருக்கான்னா அதுதான் மறுக்க முடியாத உண்மைன்னா அதை ஒத்துக்க முடியாமல் இவங்க அலற அலர் தான் அந்த அலறல், அந்த கதறல், அந்த ஒரு காண்டு, கடுப்பு, கோவம், வெஞ்சன்ஸ், வன்மம் எல்லாமே வந்து அந்த டாஸ்கில் வெளிவர விஷயங்கள், கேமில் வெளிவர விஷயங்கள். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு ஒரு பேர் வைக்கிறது, இது டாஸ்க்கு தானே, இது கேம் தானே, நீ ஏன் ஸ்போர்ட்டிவாக இருக்க மாட்டேன்னு அவன் மேலே பழியை தூக்கி போட்டுறாங்க. ஆனால் இவங்க அட்டாக் பண்ணுறது மொத்தம் அந்த கேம் விஷயத்தில் பண்ணிட்டு, இது கேம் தானே பாரு, இது வந்து கேமை கேமாக பாரு, எதுக்கு இப்படி பர்சனலாக போகிற அப்படின்னு சொல்லும்போது இவங்க பர்சனலாக நல்லாவே அட்டாக் பண்ணுறது, டார்கெட் பண்ணுறது அந்த பொண்ணுக்கு புரிஞ்சாலும் அதை வந்து சொல்கிற இடத்துல அவள் சொன்னாலும் அது எடுபடலை அப்படின்னும் போது, அவள் யார்கிட்டயுமே சொல்ல முடியலன்னும் போது, அவளோட வலி அவளுக்கான விஷயங்களாக தான் இருக்குன்னும் போது, அவள் இடத்துலேருந்து பார்க்குற பாரு ஃபேன்ஸோ பாரு சப்போர்ட்டர்ஸோ இல்லை எங்களை மாதிரி ஏன் ஒரு பொண்ணு ஏன் இப்படி இருக்கக்கூடாது, எப்பயுமே நீங்கள் பார்த்து இப்படி தான் பொண்ணு இருக்கணும்னே நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் வந்து நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அம்மாவையோ அக்காவையோ பார்த்து பார்த்து வளர்ந்த நம்ம வந்து சித்தி பெரியம்மா அப்படி பார்த்து பார்த்து வளர்ந்த நம்ம வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து ஏன் கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக இருக்கக்கூடாது, ஏன் அந்த பேக்வர்ட் திங்கிங்லேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து நம்மளும் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் வேறு விதமாக யோசிக்கக்கூடாது, மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்கிற மாதிரி ஏன் நம்ம வந்து கிச்சன்லேயே இருக்கணும், ஏன் கரண்டி பிடிச்சிட்டே இருக்கணும், ஏன் கம்ப்யூட்டர் கிட்ட நம்மளும் கம்ப்யூட்டர் கூட பேசலாம் தானே, கம்ப்யூட்டர் கூட பழகலாம் தானே, எப்பயுமே சீரியல் பார்த்துட்டு இருக்க நம்ம டிபேட் ஷோ எடுத்து பேசலாம் தானே, எப்பயுமே ஸ்கிரிப்டடாக இருக்க அந்த சீரியல் ஷோவையோ படத்தையோ பார்த்துட்டு இருக்க நம்ம ஒரு ரியாலிட்டி ஷோ பார்க்கலாம் தானே, அதில் இருக்க தப்பு சரியாக பேசலாம் தானே, அதை ரிவ்யூ பண்ணலாம் தானே, அதில் ஒரு ஆம்பளை பொம்பளைன்ற வர பட்சத்தில் அது ஜெண்டர் பயாஸ் இல்லாமல் அது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக பார்க்கலாம் தானே, ஏன் ஒரு பொண்ணு இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஆங்கிளை நம்ம மாற்றி யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் கமருதீன் மாதிரி ஆளுங்க, விக்ரன், சாரி அது விக்ரனோ வக்ரனோ ஷோவே முடிய போகுது, ஆனாலும் நம்மளால் அதை மாற்றிக்க முடியல. ஸோ அந்த வக்ரன் மாதிரி ஆளுங்க, சபரி மாதிரி ஆளுங்க, ஆப்வியஸாக வினோத் மாதிரி ஆளுங்க, இவங்களுக்கு எல்லாம் வந்து அவ ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த சீசனோட ஹைலைட்டாக, இந்த சீசன் டாக்ஸிக்காக போகிறதுக்கான விஷயங்கள்னா சீசன் 9 is equal to PaAru அப்படின்னு சொல்லும்போது இவனுங்க அவளுக்கு டைட்டில் வின்னர் கொடுக்குறாங்களோ இல்லையோ, கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். ஆனாலுமே இந்த சீசன் 9 சொன்னால் பாரு இல்லாத சீசன் 9 அட்டர் ஃப்ளாப்புன்னு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் டிக்கெட் டு ஃபினாலே அவளுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் ஓட்ஸ் போட்டு நாங்கள் டாப் 3க்குள்ளே அவளை கொண்டு வந்துருவோம். ஆனால் வின்னர் வந்து சேனல் ஆக்குவாங்களான்னு கேட்டால் அவளுக்கான எல்லா பொட்டென்ஷியலும் இருக்குது, அவளுக்கான எல்லா டிசர்விங்கும் இருக்குது வின்னர் ஆக்கிறதுக்கு. ஆனால் இந்த அங்கிள் டிவி இருக்குல்ல, அது யாரை வின்னர் ஆக்கணுமோ அதை தான் ஆக்க போகுது. அதுக்கப்புறம் அந்த ஓட்ஸ், பிஆர் ஓட்ஸ் வேறு அந்த வினோத்துக்கு வந்து தொலையுது. அவன் வந்து ஒன்றுமே பண்ணலை கேமில். இப்பயுமே அந்த கமருதீனை பலாறு நாலாறு அரை ஒரு ரெண்டு திட்டு திட்டவும் அவன் திட்ட மாட்டான். அதுக்கு மேலே அந்த 1 ஹவரில் வந்து காட்டாத விஷயங்களை அவள் வந்து அவ்வளோ அக்ரஸிவாக வந்து அந்த பாலை எடுக்கும்போது அவள் ஒரு வார்த்தை கூட சொல்லலை பாரு. ஏன்னா அது அந்த கேம் ஸ்பிரிட்டாக அவள் எடுத்துக்கிட்டா. இவன் வந்து அவளை தள்ளி விட்டு அவளை தர தரன்னு இழுத்து அந்த அளவுக்கு பண்ணி அது எதுவுமே இந்த அங்கிள் டிவி 1 ஹவரில் காட்டலை. அப்படியே இவ அடிச்சது இவனா அடிச்சுன்னா அவனுக்கு பல்லு உடஞ்சிடுச்சா, இல்லை தவடை ஒரு பக்கம் கிழிஞ்சிடுச்சா, இல்லை காது கேட்காம போயிடுச்சா, நீ வந்து போய் உச்சு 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 நீ பண்ண, அப்போ நீ அவளை வெறுப்பேத்த பண்ண, அவள் பலாருன்னு ஒன்று விட்டா, அது கூட பலாருன்னு கூட உள்ள அவள் கேமாக சிரிச்சுக்கிட்டே தான் இப்படி ஒன்று தட்டுனா, அதுவே உனக்கு வலிச்சிருச்சு மேன் ஹேண்டிங்னா. டே அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ செகண்ட் ரவுண்டில் என்ன பண்ண, அதுக்கப்புறம் நீ இதை பண்ணி தேர்ட் ரவுண்ட்ல ரெண்டு பேருமே அதாவது அதை அந்த இது ஆயிட்டிங்க எவிக்ட் ஆயிட்டிங்க அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு பேருமே கேம் விட்டு போனீங்கன்னா அப்போ வந்து நீ அவளை சீன்றதுக்காக தானே நீ போன, அது நீயே ஒத்துக்கிறல்ல. அப்போ நீ அவளை சீண்டனா அவளுக்கான கோவம் நீ முன்னாடி டாஸ்கில் அதை பண்ணியிருக்க கேமில். ஆனால் அது கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல தானே அவள் பார்த்தா, உன்னால ஏன் இதை கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க முடியல? அவளுக்கும் உனக்கு டேர்ம் சரியில்லைன்னா அங்கே போய் நீ போய் உச்சு உச்சுன்னு சொன்னது யாரு? நீ தானே. அப்போ நீ ஒன்று பண்ணுவ, அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணக்கூடாதா? சாரி கைஸ், இது வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஹெட்ஃபோன்ஸ் ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் வந்து நான் அப்படியே போட்டிருக்கேன். இல்லைனா ஹெட்ஃபோன்ஸ் காதில் போட்டு கேட்டிருப்பேன். லைவ் போயிட்டுருக்கு, அது நான் நல்ல சவுண்ட் வந்து ஹெட்ஃபோன்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் சரியாக ஒர்க் ஆகலைன்னு அப்படியே டேரெக்டாக கேட்டிருக்கேன். அதான் சவுண்ட் உங்களுக்கு வந்துச்சு, சாரி. ஓகேங்களா? ஸோ அவள் பண்ணும்போது வந்து உனக்கு வந்து அது பர்சனலாக போயிட்டு உனக்கு மேன் ஹேண்ட்லிங்னு சொல்லி நீ அப்பாலஜிலாம் கேட்குற. ஏன் நீ பண்ணும்போது அது உனக்கு உரைக்கலையா கமருதீன்? ஆனால் அதே வந்து அங்கே போயிட்டு அவகிட்ட என்ன சொல்கிற நீ, அவன்கிட்ட வினோத் கிட்ட சொல்லும் போது அவன் வினோத்தை உள்ளே வந்து விக்ரம் வந்து சமாளித்து கூப்பிட்டு வந்துடுறான் கமருதீன். அவன் எதுக்கு கூப்பிட்டு வரான்னா மேன் டு ஒன், அவனுக்கும் ஆம்பளைங்க கூட, இவனுங்க யாருமே ஆம்பளைங்க ஆம்பளைங்க கூட மோதவே மாட்டானுங்க. ஏன் கமருதீன் வந்துட்டு ஏன் சபரி கிட்ட மோதலை, வினோத் வந்து ஏன் சபரி கிட்ட போல, ஏன் வினோத் வந்து விக்ரம் கிட்ட போல அப்படின்னும் போது விக்ரம் வந்து கமருதீன் கிட்ட போனாலுமே கமருதீன் பாரு கிட்ட காட்டின அக்ரஸிவ்னஸ் ஏன் விக்ரம் கிட்ட காட்டல? ஒரு மாதிரி கெஞ்சுறான், மேன் டு மேனு நான் மேனிப்புலேட் பண்ணி பேசுறான், நான் இது எதை நீ எதை வேணா பண்ணிக்கோ, இது ஓகே, நான் உன்னை பண்ணல அப்படின்னு அங்கே ஒரு டீல் நடக்குது. மேன் டு, அது என்ன மேன் டு மேன் எனக்கு புரியல. பாரு அடிக்கும் போது மட்டும் எல்லாரும் சேர்ந்து அடிப்பீங்க, அவங்கவுங்க கேம் ஆடும்போது அப்போ மட்டும் மேன் டு மேன் வந்துருமா அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு மட்டும்தான் எல்லாருக்குமே ஈக்குவலாக டஃப் கொடுக்குறா. நீங்கள்லாம் உங்கள் ஃபேவரட்டிசம் பார்த்து டஃப்பாக எடுக்கிறீங்க. அந்த டஃப்பான சாய்ஸே நீங்கள் ஃபஸ்ட் எடுக்கிறது இல்லை. எது ஈஸி டார்கெட்டோ அங்கே தான் நீங்கள் போகிறீங்க, வீக் டார்கெட்டோ அங்கே தான் போகிறீங்க. அந்த வீட்டில் எல்லாருக்குமான வீக் டார்கெட்டை பாருவா இருக்கா. அதுக்கு மேலே நீங்கள் ஒரு டேக் லைன் என்ன வச்சிருக்கீங்க, பாருவா அவன் எந்த டாஸ்க்கும் ஒழுங்கா விளையாட விட மாட்டா, எல்லாத்துலேயும் பிரச்சனை பண்ணுவான்னு ஒன்று வந்து முதல்லேருந்தே நீங்கள் பண்ணுறீங்களே தவிர அவள் பண்ணுற ரியாக்ஷனை நீங்கள் பேசிட்டீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆக்ஷன் ஒன்று சைலண்ட்டாக அவன் பண்ணியிருப்பான் பூனை மாதிரி, அது வெளியிலேயே வராது. ஏன் இப்போ கமருதீன் பண்ணதுமே நீ போய் பாலை எட்டி பார்த்து உச்சு உச்சுன்னா எதுக்கு சொன்ன அப்படி? நீயும் எவிக்ட் ஆகிட்டா, அவளை எவிக்ட் ஆகிட்டா, ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டீங்க, கம்முன்னு இருக்க வேண்டியது தானே. அப்போ நீ அவளை நோண்டுனு போன, அவள் அது ரியாக்ட் பண்ணா, ரியாக்ட் பண்ணதுக்கு அவள் அப்பாலஜி கேட்கணும். ஆனால் அது ஆக்ஷன் பண்ணது நீ தானே. அவள் பட்டுன்னு ஒன்று விடுவான்னு நீ எதிர்பார்க்கல. அவள் விட்ட உடனே உனக்கு என்ன ஆயிடுச்சு, அப்படியே வந்துட்டு மானம் போயிடுச்சு, ரோஷம் வந்துருச்சு, அப்படியே அசிங்கம். அதை தான் வினோத் கிட்ட அவன் சொல்லியிருப்பான். அதுக்கப்புறம் லைவ் எனக்கு அசிங்கமாயிடுச்சு மச்சான், அசிங்கமாயிடுச்சு மச்சானா, அவ்வளோ அசிங்கத்துக்கு பார்க்குறவன் நீ ஏன்டா கிட்ட போன? அப்போ நீ இதுக்கு முன்னாடிலாம் அசிங்கமாக எதுவுமே பண்ணதில்லை, அடல்ட் கண்டென்ட்லாம் எதுவுமே பண்ணதில்லை, அதெல்லாம் வெளில ஹீரோயிசமாக போயிருக்கோன்னு உன் நினப்பு இல்லை, வெளில வந்து பார், ஓகேவா? இந்த ஹோஸ்ட் வேணா அவனை தாங்கி தாங்கி பிடிக்கலாம். ஷோ முடிஞ்சோடனே ஹோஸ்ட் அவர் பிள்ளைக்கு சான்ஸ் கேட்க தேடி போயிடுவாரே தவிர உனக்கு சான்ஸ் எல்லாம் வாங்கி தர மாட்டார், ஓகேவா? உனக்கு சான்ஸ் எல்லாம் அவர் படத்தில் கொடுக்க மாட்டார். இந்த ஷோ இருக்கிற வரைக்கும் உன்னை என்னமோ பண்ணிட்டு இருக்காரு, நீயும் வந்துட்டு என்னமோ ஒன்று பண்ணிருக்க, அது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள. ஆனால் அவர் வந்து காலத்துக்கும் உனக்கு வந்து வக்காலத்து வாங்கிட்டே இருக்க மாட்டார். ஷோ முடிஞ்சோடனே அவர் வேலையை பார்க்க அவர் போயிடுவார். சோஷியல் மீடியாவில் வந்து நீ தான் உனக்கான கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணணும்னா, அவளுக்கான கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ண அவளுக்கு அந்த தைரியமும் கட்ஸும் இருக்குது, அவள் ஃபேமிலி அவளுக்கு கூட நிற்கும், ஓகேவா? அப்படி வந்து அவளுக்கான பிரச்சனைகளை அவள் சமாளிக்கிறதுக்கான தைரியமும் அவளுக்கு இருக்குன்னும் போது உனக்கு இந்த ஷோவில் சமாளிக்கவே துப்பு இல்லை, ஓகேவா? நீ வந்துட்டு ஹோஸ்ட் வந்து பெருமையாக உன்னை பேசிட்டு இருக்காரு நீ நினச்சிட்டு இருக்க. ஹோஸ்ட் அவர் வேலையை அவர் பார்க்க போயிட்டா உன் பிரச்சனையை நீ தான் சமாளிக்கணும்னு சொல்லும்போது அப்போ உங்கள் அக்காவும் ஆல்ரெடி சொல்லிட்டு போயிட்டாங்க, வெளில வந்து நீ வெளில தான் வரணும், வெளில பார்த்துக்கோ, உள்ளே என்ன பண்ணுற அதுக்கான விஷயங்கள் இருக்கும்னா உனக்கு இந்த ஷோலேயே ஒரு பொண்ணை சமாளிக்க விஷயம், அந்த பொண்ணுக்கான நியாயமான விஷயங்கள் உன்னால் ஏற்றுக்கவும் முடியல, அந்த பொண்ணு வந்து அதோட கோவத்தை காட்டும் போது அதை ஏற்றுக்கிறதுக்கு பக்குவம் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வந்து எத்தனை பொண்ணுங்க பாருக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவங்க பார்வையில் உன் மேலே அவ்வளோ வந்து அக்லினஸ் வந்து இருக்குது. அதை வந்து எல்லாருமே வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. உனக்கான ஃபேன்ஸ் இருக்கிறது ஒரு பக்கம் தான், அதே மாதிரி உனக்கான ஹேட்டர்ஸும் இருக்க தான் செய்கிறாங்க. அதை நீ சமாளித்து தான் நீ உனக்கான ஹீரோ சான்ஸையோ இல்லை சீரியலில் நீ ஹீரோவை நடிக்கிறது இல்லை படத்துக்குள்ளே நீ ஹீரோவை போய் அந்த கரியரை சூஸ் பண்ணுறது ஏதோ ஒன்றே தவிர, ஆனால் ஃபீமேல் ஆடியன்ஸில் உனக்கான ஒரு ஹேட்டர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்கன்னா அதையும் நீ சமாளித்து தான் வரணும். வீட்டுக்குள்ளே இருக்க 4 பேரை நீ சமாளிச்சிட்டா இல்லைனா ஹோஸ்ட்டுக்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டா நீ பெரிய ஹீரோலாம் கிடையவே கிடையாது. அகெயின் பாரு அம்மா சொன்ன மாதிரி தான், ஹீரோங்கிற அந்த விழுமியம் அப்படிங்கிறது படத்தில் வர ஹீரோவோ கேரக்டரில் வர ஹீரோவோ இல்லை, அப்படி லைஃப்பில் எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் ஹீரோயிசம்னா அதில் ஒரு துளி கூட அந்த குவாலிட்டி எதுவுமே உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது சேனல் உன்னை தூக்கி பிடிக்கிட்டோம், என்ன வேணால் பண்ணட்டும். ஆனால் அந்த வீட்டில் ரியல் ஹீரோவா அவ ஏன் ஆம்பளைங்களை மட்டும்தான் ஹீரோன்னு சொல்லணுமா என்ன, பொண்ணுங்களை ஹீரோன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னும் போது எங்களுக்கான ரியல் கேமரா, ரியல் ஹீரோவா, ரியல் வின்னரா இந்த சீசனில் இருக்கிறது பாரு தானா. அதை எந்த எரேசர் வச்சும் எந்த இதுவாலையும் எந்த ஒரு மாற்றி சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும்போது இந்த விஷயங்களை ஜாக்லினும் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயங்களை போன சீசனோடது பெஸ்ட் கண்டஸ்டன்ட் ஜாக்லின் அவங்க வின்னராகவும் ஆகலை, ரன்னராகவும் ஆகலை, ஆனால் மக்கள் மனசில் நின்னாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து எப்படி அட்ரஸ் பண்ணியிருக்காங்கன்னா சோஷியல் மீடியாவில், so being aggressive towards women and justifying it on camera is that new shot to greatness. Interesting. Even more interesting is expecting people to vote for that nonsense like it's some master stroke அப்படின்னு. ஸோ அந்த கிரேட்னஸ்னு போடுற இடத்துல நியூ ஷார்ட்கட் டு கிரேட்னஸ்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பொண்ணுங்க கிட்ட இவ்வளோ அக்ரெசிவாக நடந்துக்கிட்டு அதை நியாயப்படுத்திட்டு அதை வந்து கேமராவில் ரொம்ப நல்ல விதமாக பேசுறதெல்லாம் ஒரு விஷயம். நீங்கள்லாம் என்ன மாதிரி ஆள் அப்படிங்கிறத தான் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம தமிழில் பேசுகிறத அவங்க இங்கிலீஷில் சொன்னா நான் சொல்வேனே, தமிழில் நம்ம எந்த அளவுக்கு பேசுகிறோமோ தமிழ் வேர்ட்ஸுக்கு இருக்கிற பவர் இங்கிலீஷில் அது கொஞ்சம் சட்டிலாக தெரியும், கொஞ்சம் டீசெண்டாக தெரியும். ஆனால் உள்ள அர்த்தம்னு பார்த்தா அது கிட்டத்தட்ட நீ எல்லாம் ஒரு ஜென்மமாடா அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன வேணால் பண்ணிடுவீங்க விமனுக்கு எதிராக அக்ரெசிவாக, ஆனால் அது கேமரா முன்னாடி போய் ஜஸ்டிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் அதை வந்து இன்னுமே அதை வந்து ஓட்ஸுக்கான விஷயங்களை ஓட் பண்ணுங்கன்னு வேற எந்த தைரியத்துலடா கேட்குறீங்க? இதெல்லாம் நான்சென்ஸாக இல்லையா? இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு ட்ரிக்ஸ்ன்னு யூஸ் பண்ணுறீங்களா? உங்களெல்லாம் என்ன மாதிரி சொல்கிறது, நீங்கள்லாம் என்ன மாதிரி ஆளுங்க, என்ன மாதிரி ஜென்மங்க அப்படிங்கிறது தான் அவங்க இன்டைரக்டாவோ இல்லைன்னா டீசெண்டாவோ இங்கிலீஷில் சொல்லியிருக்காங்கன்னும் போது இதைத்தான் நம்ம முதல்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம் அந்த கமருதீன் பற்றி அப்படின்னு சொல்லும்போது இவனுங்களுக்குலாம் இதெல்லாம் உரைக்குமா, இல்லை வெளில வந்தப்புறம் சோஷியல் மீடியாவில் பார்த்து இதெல்லாம் கொஞ்சமாக திருந்துவாங்களான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னா. ஏன்னா அவங்க பிளட்லேயே இதெல்லாம் ஊறி போயிருக்கும். ஸோ இன்னைக்கான ப்ரொமோலையுமே வந்து சாண்ட்ரா திவ்யா பேசுறது தான் திருப்பி வருது, சாண்ட்ரா திவ்யா பேசுறது தான் திருப்பி வருது. ப்ரொமோ 1, ப்ரொமோ 2 ஜியோ ஹாட் ஸ்டாரில் வந்தது, விஜய் டிவியில் வந்தது அப்படின்னு சொல்லும்போது மாற்றி மாற்றி அந்த விஷயங்கள் தான் வருதுன்னும் போது இந்த சீசனில் PaAru மேலே வந்த ப்ரொமோ மட்டும் 200+ promos வந்துடும். ஸோ ப்ரொமோவதியா, சீசனோட ஷோ ரன்னரா, ஷோ வின்னரா, ஷோக்காக தன்னை அப்படியே ஃபுல்லாக அர்ப்பணிச்சுக்கிட்டு அந்த பொண்ணு இருக்குல்ல, ஒரு டைட்டில் வின்னருக்காக இல்லை ஒரு 50 லட்சம் பணத்துக்காக இல்லை அந்த ஒரு ஃபேம்க்காக யாருமே இந்த ரிஸ்க் எடுத்ததில்லை இத்தனை சீசனில். போன சீசனில் ஜாக் எடுத்த ரிஸ்கே மக்களுக்காக எதையாச்சும் கொடுக்கணும்னு அவங்க போய் தான் அவங்க கேமை லூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க விட்டுருக்கணும்னாலுமே அவங்க விட்டுருந்தாலே அவங்க டைட்டில் வின்னர் ஆயிருப்பாங்க, இல்லை ரன்னர் ஆயிருப்பாங்க. கண்டிப்பாக சௌந்தர்யா பொசிஷனுக்கு அவங்க வந்திருப்பாங்க, இல்லை முத்து பொசிஷனுக்குமே அவங்க வர வாய்ப்பு இருக்குது. நானே என்னோட வீடியோஸில் போட்டிருப்பேன், ஏன் ஜாக்லின் டைட்டில் வின்னர் ஆகக்கூடாது அப்படின்னு என்னோட வீடியோஸ் போட்டிருப்பேன். எனக்கு போன சீசனில் போன ஹையஸ்ட் வியூஸ் வந்து அந்த வீடியோஸ்க்கு தான் போச்சு அப்படின்னு சொல்லும்போது பார்க்காதவங்க போய் பாருங்கள், அதுக்கு தான் எனக்கு போச்சு வியூஸ் அப்படின்னு சொல்லும்போது ஏன் டைட்டில் வின்னராக ஜாக் இருக்கக்கூடாது, ஏன் முத்து தான் இருக்கணும்னு சொல்லும்போது அந்த இடத்துல அப்படி மக்களுக்காக தனக்கான ரிஸ்க்கை எடுத்து பண்ண அந்த பொண்ணு தான் அந்த சீசனோட ஹைலைட்டாக தெரிஞ்சா ஈவன் முத்துவை விடவும் அப்படின்னு சொல்லும்போது இந்த சீசனில் இந்த பொண்ணு ரன்னர் ஆகுமா வின்னர் ஆகுமான்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை விடவும் இன்னும் ஃபிசிக்கல் வயலன்ஸையும் அந்த சைக்கலாஜிக்கல் வயலன்ஸையும் அந்த பொட்டென்ஷியலையும் ஈவன் சோஷியல் மீடியாவில் அவளுக்கான அந்த விஷயங்களை வந்து எப்படி போயிருக்குன்னே தெரியாமல் இருந்தாலும் நான் என்னோட கேம் ஃபேராக ஆடுவேன், ஃபேர் மீன்ஸ் அந்த கேமுக்கு லாயலாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல அவள் போட்டிருக்க அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து யாருமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதை யாருமே கொடுக்கவே இல்லை. மற்ற மிக்சர் கண்டென்ட்டோ தயிர் சாத கண்டென்ட்டோ எதுவுமே அது கூட நிற்க முடியாது. அப்படி அது சேனல் ப்ராடக்டாக இருக்கிற சபரியாக இருக்கட்டும், கமருதீனாக இருக்கட்டும், விக்ரனாக இருக்கட்டும், இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற அந்த அரோராவாக இருக்கட்டும், ஹோஸ்ட் வக்காலத்து வாங்குற அந்த அரோரா யாராக வேணா இருக்கட்டும், அவளுக்கு ஈக்குவலான பிளேயர் இந்த சீசனில் இல்லவே இல்லைன்னா அப்படி ஒரு என்ன சொல்றது பெஸ்ட் ஃபார் எவர் அப்படிங்கிறது இந்த சீசனில் தான் நடந்தது. அந்த பொண்ணு டாக்ஸிக் அப்படிங்கிற விஷயத்த அவ்வளோ ஹேண்டில் பண்ணியிருக்கா, மேன் ஹேண்ட்லிங்கை திருப்பி திருப்பி அனுபவிச்சிருக்கா, சைக்கலாஜிக்கல் டார்ச்சரை திருப்பி திருப்பி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது வினோத்துமே வந்து இந்த இடத்துல கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணுறன்ற பேரில் அவளை வந்து உள்ளே வந்து அவன் விக்ரம் கூப்பிட்டு வந்த உடனே சொன்னது, அவள் அடிச்சு அவளை போய் அடிக்க வேண்டியது தானேன்னு சொல்லும் போது, இது சொல்லிட்டு சொல்லிட்டு சாரி சாரி அப்படின்னு சொல்லும் போது, உங்கள் மனசில் இருந்தது தான் சார் வாயில் வந்துச்சு, நீங்கள் யதார்த்தமாலாம் அதை சொல்லலை, நீங்கள் இன்னசென்ட்டாலாம் அதை சொல்லலை. என்னோட வீடியோஸ் முதல்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், எனக்கு வினோத்தை சுத்தமாக பிடிக்காது. பிடிக்காது மீன்ஸ் அவனோட ஆட்டிடியூட் பிடிக்காது, அவனோட திமிர் பிடிக்காது. கிட்டத்தட்ட கமருதீனோட இன்னொரு வேர்ஷன் தான் வினோத்தும். ஆனால் அவனுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கிறதுனால அந்த சாஃப்ட் கார்னர்னால அவனுக்கு ஒரு விஷயங்கள் அவனோட டார்க்னஸ் வெளியில் வரலை. இன்ஃபேக்ட் இன்னும் அவன் அந்த கேமில் எக்ஸ்போஸ் ஆகலை. இப்போதான் 1-2 ஆகிறான். ஆனாலுமே பிஆர் வச்சுட்டு வந்திருக்கிறதுனால அது ஃபுல்லாக ஆகுமான்னு தெரியாது. கமருதீன் எக்ஸ்போஸ் ஆன அளவுக்கோ, விக்ரம் எக்ஸ்போஸ் ஆன அளவுக்கோ, சபரி எக்ஸ்போஸ் ஆன அளவுக்கோ வினோத் ஆகலைன்னா, அவன் ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கிற பட்சத்தில், இல்லை அவனுக்கான ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னும் போது, இல்லை அவனுக்கான பிஆர்ஸ் ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அவன் யார்கிட்டயாவது கேம் ஆடினா தானே அவன் எக்ஸ்போஸ் ஆடுறதுக்கு. அப்படியே கமருதீன் கூட வச்சுக்கோங்களேன், பாரு வச்சு கேம் ஆடினதுனால தான் அவன் எக்ஸ்போஸ் ஆனான். விக்ரம் ஆடினதுமே பாரு வச்சு எக்ஸ்போஸ் ஆகும்போது, இல்லை திவ்யாவை வந்து நாமினேட் பண்ணும்போதுமே எக்ஸ்போஸ் ஆனான். சபரியுமே பாரு வச்சு ஆடும்போது தான் எக்ஸ்போஸ் ஆகிறான். எஃப்ஜேயுமே ஆதிரியை வச்சு ஆகும்போது தான் எக்ஸ்போஸ் ஆகிறான்னா, அவங்களாவது எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கோ இல்லை எதிர் நெகட்டிவ் ஆகிறதுக்கோ ஏதோ ஒன்று பண்ணாங்க. வினோத் எதுவுமே பண்ணலை. டப்பா டப்பாவாக அந்த பாட்டு பாடிக்கிட்டு இருந்ததை தவிர வேற எதுவுமே பண்ணலனா. ஆனால் அவனுக்கும் பாருவை பிடிக்காது அப்படின்னும் போது, இதில் வினோத்தோட ஒய்ஃப் அழகாக வந்து உங்களோட அந்த ஸ்பிரிட் எங்களுக்கு பிடிச்சது, அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பிடிச்சது, கண்ணில் அடிப்பட்டப்பவும் நீங்கள் வந்து அந்த நின்ன தைரியம் எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு வந்து அவ்வளோ மோட்டிவேஷனாக இருந்ததுன்னு அவங்க ஒய்ஃபே சொல்லிட்டு போன அப்புறமும் இவனுக்கு வந்து இன்னும் பாரு மேலே இருக்கிற அந்த இது குறையில. அப்போ நடுவில் மட்டும் நல்லவனா ஏன் இருந்தான் அப்படின்னும் போது அவன் ஃப்ரெண்டுக்கான பிரச்சனையாக பாரு பிரச்சனை மீன்ஸ் அந்த ஒரு லவ் ட்ராக்ல பாரு இருக்கும்போது பாரு வந்து கமருதீனுக்கான ஸ்பேஸை கொடுத்துட்டா. அந்த கேம் நீ ஆடிக்கோ, நீ கேப்டன்ஷிப் வின் பண்ணு, இவளுக்கான அந்த ஒரு பவர் குறைஞ்சிற பட்சத்தில் இவன் பெருசாக அட்டாக் பண்ணலை வினோத். இப்போ அகெயின் வந்து பாரு வந்து கமருதீனுக்கு எதிராகவோ இல்லை கமருதீனும் ஒரு போட்டியாளர், நானும் ஒரு போட்டியாளர், சீசன் 9 கண்டஸ்டன்ட் நானும், நீ யாருடி நீ யாருடின்னு அவன் கேட்குறானே, என்ன அடிக்க நீ யாரு, நான் சீசன் 9 கண்டஸ்டன்ட்னு சொல்லலாம். அந்த திமுரெல்லாம் இவங்களால் அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு கூட இல்லை, அக்செப்ட் பண்ண முடியல, அடாப்ட் பண்ண முடியல. அது என்ன ஒரு பொண்ணு மாதிரி அவ இருக்கான்னா, பொண்ணுக்கு என்ன சார் டெஃபினிஷன்? பொண்ணு எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கலி கலியாக இருக்கணுமா? கையில் கரண்டியுமோ பாத்திரமாவே இருக்கணுமா? இல்லை வீட்டில் உட்காந்து சீரியலே பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? ஒரு டிபேட்க்கு கேள்வி கேட்கக்கூடாதா? தப்பாக சரியாக ஒப்பீனியன் எடுத்து வைக்கக்கூடாதா? ஒரு ஷோவில் ஃபேர் அன்ஃபேர்னு ஜெண்டர் பயாஸ்ட் இருக்குன்னா ஃபெமினிசம் பேசக்கூடாதா? எங்களுக்கான ஈக்குவாலிட்டியை பேசக்கூடாதா? அம்மா பாசங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே அதே அம்மா புள்ள தப்பு செஞ்சாலும் கேட்கணும், பொண்ணு தப்பு செஞ்சாலும் கேட்கணும்னா புள்ள செஞ்சால் நான் கேட்க மாட்டேன், பொண்ணு செஞ்சால் மட்டும் கேட்பேன்னா அது எப்படி சரியாகும்? ஒரே வீட்டில் அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா அண்ணன் தம்பிக்கு அடிச்சுக்கலாம். ஆனால் அதே வந்து தங்கச்சி தப்பு செஞ்சால் தட்டி கேட்குற அண்ணன், அதே அண்ணன் தப்பு செஞ்சால் தங்கச்சி அக்காவோ கேட்கக்கூடாதா? அப்போ அதை தான் ஃபெமினிசம்குள்ளே கொண்டு வந்து நாங்கள் ஈக்குவாலிட்டின்னு பேசுகிறோன்னா, அப்படி ஃபெமினிசம் பேசுகிற அந்த பொண்ணும் இல்லை ஃபெமினிசம் பேசுகிற பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து அந்த எமோஷன்ஸே இருக்கக்கூடாது, ஃபீலிங்ஸே இருக்கக்கூடாதுன்னு கனி சொல்கிற விதமும் இதெல்லாம் எந்த வகை நியாயம்னு எங்களுக்கு தெரியல. எழுதப்படாத சட்டமா?
எழுதப்படாத ரூல்ஸா? எந்த புக்கில் இருக்குது? எந்த ரூல்ஸ் புக்கில் இருக்குது? எந்த லா புக்கில் இருக்குது? அவங்கவுங்க எமோஷன்ஸ், அவங்கவுங்க ஃபீலிங்ஸ், அவங்கவுங்களுக்கான எத்திக்ஸ், அவங்கவுங்களுக்கான மாரல்ஸ், அவங்கவுங்களுக்கான opinions. End of the day அவங்க லைஃப், அவங்க சாய்ஸ், அவங்களோட ஸ்டைல். அதை எப்படி நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும்போது அவள் எடுத்தது அவளோட சாய்ஸ். அவள் வந்து அந்த எமோஷனல் ட்ராப்குள்ளே இருந்தா. இப்போ எனக்கு அது சரியில்லை, டாக்ஸிக்னு தோணுதுன்னு வெளியில் வந்துட்டா. அதை தப்புன்னு சொல்கிறதுக்கு நீ யாரும், உன் ஃப்ரெண்டு யார் மிஸ்டர் வினோத்? நீ வந்து உன் ஃப்ரெண்டை தப்பு செஞ்சால் கேள்வி கேட்கவே உனக்கு துப்பு இல்லை. அப்போ அந்த பொண்ணை ஜட்ஜ் பண்ண உனக்கு தகுதியே இல்லை. ஏதோ பிஆர் ஓட்டை வச்சு நீ வந்துடுற. அந்த பிஆர் ஓட்டை வச்சு நீ டைட்டில் வின்னருமே ஆயிடுவியோ என்னமோ எனக்கு தெரியல. அது வந்து ஆப்வியஸாக அன்ஃபேர் தான், நாங்கள் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாலுமே சேனல் என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்றது அவங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது அவ அடித்தா நீயும் திருப்பி அடிக்க வேண்டியது தானே அப்படின்னு அவ்வளோ ஈஸியாக சொல்லிடுற. அது என்ன ஊராமுட்டு பொண்ணுன்னா உங்களுக்கு அப்படி இருக்கா? அதே இடத்துல கனி இருந்தால் நீ சொல்லுவியா, என்னதான் இருந்தாலும் நீ செஞ்சது தப்புடா, அப்படி நீ பண்ணியிருக்க கூடாதுடான்னு சொல்கிற நீ. பாருன்னா மட்டும் உனக்கு என்ன தக்காளி தொக்கா இலக்காரமா? உன் வீட்டு தங்கச்சியா இருந்தால் உன் வீட்டு பொண்ணா இருந்தால் சொல்லுவியா? அப்போ அதுக்கு அவன் பதில் சொல்கிறானே. அதுக்கும் அந்த கமருதீன் என்ன சொல்கிறான் வந்துட்டு, நான் பாரு இருந்ததுனால தான்டா அப்படி பண்ணா, அதே வேற யாரும் அங்கே இருந்தால் பண்ண மாட்டான்னா அதைத்தான் நாங்களும் கேட்குறோம். சபரிக்கும் அதே வன்மம், பாரு இருந்ததுனால தான் அன்றைக்கி அதை பண்ணா. விக்ரம்க்கும் அதே வன்மம், பாருவை மட்டும்தான் அவன் டார்கெட் பண்ணான். இப்போ இவனும் அதே தான் சொல்கிறான் அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன தாண்டா பிரச்சனை அந்த பொண்ணு கூட? உங்களால் அவளை ஒரு ஈக்குவல் கண்டஸ்டண்ட்டாக பார்க்க, எஃப்ஜேவும் அதை தான் சொல்லுவான் அப்படின் போது உங்களால் அவளை ஏன் ஒரு ஈக்குவல் கண்டஸ்டண்ட்டாக பார்க்க முடியல? ஒரு பொண்ணாக பார்க்குறீங்க, பொண்ணாக ஏன் பார்க்குறீங்க? Male singer, female singer, male contestant, female கண்டஸ்டன்ட்னு சொல்கிறதே வேண்டான்னு நாங்கள் சொல்கிறோம். ஈக்குவல்னு சொல்கிற பட்சத்தில் அவளும் ஒரு கண்டஸ்டன்ட், ஒரு கண்டஸ்டன்ட். அது என்ன ஃபீமேல்னு நீங்கள் பிரிக்கிறது? உங்கள் மேல் ஈகோ அங்கே இடிக்குதா? அவங்கள ஃபீமேல்னு சொல்லி அவங்க அதே அரோரா வந்துட்டு இப்போ கேம் ஆடலைன்னா அவள் வந்து கெஞ்சி கேட்டா, இல்லைன்னா விட்டுரு, என்னால் முடியலன்னு சொன்னால் நான் விட்டுருவேன்டா அந்த மாதிரி. ஆனால் இவ அப்படி இருக்க மாட்டாடா. இவ வந்து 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 அந்த கேம்க்காக ஃபோர்ஸ் போடுறாடா, புஷ் பண்ணுறாடா, அந்த கேம்க்காக வந்து அவ வந்து அந்த அக்ரெசிவாக ஆடுறானா. ஆமாம், அதுதான் அவள் கேமர்னு நாங்கள் சொல்கிறோம். அவகிட்ட அந்த இருக்கிற அந்த ஒரு ஸ்டபன், அந்த பிரேவ், அந்த ஸ்ட்ராங், அந்த கட்ஸு, அந்த கம்பேக் கொடுக்குற அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், அதை தானடா நாங்கள் ரசிக்கிறோம். அதை தானடா எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்குன்னா அதை தப்புன்னு சொல்ல நீ யாருடா? அவள் வந்து கேர்லி கேர்லியாக இருக்காங்கன்னா அவ வந்து நீங்கள் அந்த மேட்ரிமோனிக்கு பொண்ணா தேடி வந்தீங்க கேர்லி கேர்லியாக இருக்கிறதுக்கு கேட்குறேன். உங்களுக்கு கேர்லி ஆப்ஷன் வேணும்னா நீ சீரியலில் போய் நடி, உங்கள் ஹீரோயினாக நிறைய கேர்லி வருவாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் சினிமாவில் போய் நடி, 4 ஹீரோயின் கூட நடி, 4 கேர்ளியாக 4 பொண்ணுங்க வருவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, உன்னை கொண்டாடுவாங்க, உன்னை ஹீரோன்னு சொல்லுவாங்க, உன்னை பேம்பரிங் பண்ணுவாங்க. அவள் கேம் ஆட வந்திருக்கா. கேம் ஆடுற வந்த இடத்துல நீ அவளை டைவர்ட் பண்ண. கடவுள் புண்ணியத்தில் அவளுக்கு புத்தி வந்து இன்னைக்கு அவள் நிஜமாக திருப்பி பழைய மாதிரி கம்பேக் கொடுத்துருக்கா. அது உனக்கும் பிடிக்கல, உன் ஃப்ரெண்டுக்கும் பிடிக்கல, மிஸ்டர் வினோத்தும் சரி, மிஸ்டர் காமரும் சரி. அப்போ வந்து அவ ஒரு பொண்ணு மாதிரியே இருக்கான்னா பொண்ணு மாதிரி இருக்கணுன்றது அவங்க சாய்ஸ். பொண்ணு மாதிரி இருக்கணும்னா என்ன டெஃபினேஷன் நீங்கள் சொல்கிறீங்க? அதுக்கு என்ன டெஃபினேஷன்? குடும்ப குத்து விளக்கா? குடும்ப குத்து விளக்குன்னு சொல்ல வரீங்களா? இல்லை பொண்ணு எப்படி இருக்கணும்னு நீங்கள் சொல்ல வரீங்க? அப்போ நாங்கள் ஆம்பளைங்க எப்படி இருக்கணும் நாங்கள் ஒரு டெஃபினேஷன் வச்சா நீங்கள் அதுக்குள்ளே வருவீங்களா? ஆம்பளைங்க ஃபஸ்ட்டு பொண்ணுங்களுக்கான ஒரு நியாயமான விஷயத்துக்கு ஸ்டாண்ட் எடுக்கணும்.
ஓகேவா? தங்கச்சிக்கு ஒரு விஷயமோ பொண்டாட்டிக்கு ஒரு விஷயமோ இல்லை, வீட்டில் இருக்க தங்கச்சிக்கோ பொண்டாட்டிக்கோ நீங்கள் ஸ்டாண்ட் எடுங்க. ஆனால் கூட படிக்கிற பொண்ணுக்குமே இல்லை கூட வேலை செய்கிற பொண்ணுக்குமே இல்லை பொதுவான ஒரு இடத்துல ஒரு பொண்ணுக்கு ஒரு விஷயங்கள் நடந்தாலுமே அங்கேயும் போய் நீங்கள் ஸ்டாண்ட் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நிஜமான அந்த ஜென்யூனிட்டியை எங்கள் கிட்டேருந்து வாங்க முடியும்ப்பா. நல்ல மனுஷன்ப்பா, யாருக்கு என்ன இருந்தாலுமே அவர் போய் கேள்வி கேட்குறாரு, அந்த மேல் ஈகோ விட்டுன்னும் போது நாங்கள் ஒரு டெஃபினேஷன் வைப்போம்ல, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் அதை பண்ணுறதில்ல. அப்போ நீங்கள் மட்டும் பொதுவாக பொத்தம் பொதுவாக ஒரு விஷயத்த வந்து பொண்ணுங்க இப்படி இருக்கணும், பொண்ணுங்க என்ன இப்படி இருக்காங்க, இல்லை இவெல்லாம் ஒரு பொண்ணா, என்னது அது? அப்போ நானுமே கேட்குறோம், நீங்கள்லாம் என்ன மாதிரி ஜென்ஸ் வந்து ஆம்பளை தைரியத்தை காட்டுறீங்க, ஆம்பளைங்க ஆம்பளைங்க கேமே ஆடாமையா, வெறும்னே பொண்ணுங்களை வீக் டார்கெட்டாக மட்டும் அட்டாக் பண்ணுறது இல்லையா, இல்லை அரோரா மாதிரி பொண்ணுங்க அது திவ்யாலாம் டாஸ்க்குள்ளே அந்த ஒரு புஷ்ஷே காட்டலை, புஷ் காட்டல மீன்ஸ் பயப்படுறாங்க நீங்கள் ஆடுற அக்ரஸிவ்னஸ்க்கு. அவள் வந்து தைரியமாக நிற்கிறா பாரு, அடிடா பார்க்கலாம், அன்னைக்கு சபரிக்கிட்டேயும் சரி இன்னைக்கும் சரி, அடிப்பியா அடி, பண்ணுவியா பண்ணி, நான் கேம் ஆடுறேன், ஆம்பளை மாதிரி வந்து நிற்கிறா. அதுதான் உங்களுக்கு அப்படி இருக்குது. அப்போ பொண்ணான்னு கேட்குறீங்க, அவள் பொண்ணா நீங்கள் பார்க்குறீங்க, ஈக்குவல் கண்டஸ்டண்ட்டாக பாருங்களேன். அது ஏன் பொண்ணுன்றது உங்கள் கண்ணை உறுத்துது, உங்கள் மண்டையை உறுத்துது அப்படின்னு சொல்லும்போது சேனல் இதை அப்படியே மூடி மறைப்பாங்க வீக்கெண்ட்லன்றதும் நம்மளுக்கு அப்பட்டமாக தெரியும். கமருதீனே எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, பாருவை தான் கேட்பாங்க. நீங்கள் அது என்ன பாரு எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்படி பேசுறீங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. அது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். அதை பாரு எப்பயும் போல் தட்டி விட்டுட்டு போயிடுவா. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு, இந்த சீசனோடது நம்ம தான் கொண்டு போகிறோம், அதனால அவனுங்க நம்மளை அடிச்சு டிஆர்பி பண்ணுவாங்கன்னு இதை நிறைய வீடியோஸ்லாம் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு இப்போ அவள் பழைய மாதிரி கேம் ஆடுறதே பெரிய விஷயம்தான், அந்த எஃபோர்ட் போடுறதே பெரிய விஷயம்தான். முக்கியமாக எனக்கு நிறைய வந்து மெசேஜஸ் வந்து பர்சனலாக நிறைய பேர் வந்து ஜென்ஸு, லேடிஸ், பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ் எல்லாரும் அனுப்புனது. ஒரு ப்ரொஃபஸர் கூட அனுப்பிச்சிருந்தார், ஜிதேஷ் ரகுநாத் சம்திங் அவர் பேர், அவர் கூட சொல்லியிருந்தார். அவங்க எல்லாருக்குமே ஒரு பர்சனலாக கூட ஒரு விஷயம் வந்து ஃபீல் ஆகுது, பாரு வந்து இப்படி டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருந்தப்பவும் சரி, இப்போ அது டாக்ஸிக்குன்னு தெரிஞ்ச வெளில வந்தப்பவும் சரி, இல்லை அவள் வெளியில் போயிட்டு அவுட் ஆஃப் the game வெளியில் ஷோ முடிஞ்ச அப்புறம் போயிட்டு கூட அந்த ரிலேஷன்ஷிப்பில் மாட்டிக்க கூடாதுன்னு சாண்ட்ரா அவளுக்கு கொடுத்த அட்வைஸும் சரி, யோசிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணுக்கு வந்து கண்டிப்பாக வெளில போனால் இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போக மாட்டாங்க. அது ஃபார் ஷூர் எனக்கு தெரியும், 99% என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ வந்து அங்கே இருக்கிற சூழ்நிலை தன்னை யாரோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவ ப்ரெஷரைஸ்டாக இருக்கா. எல்லாருமே தன்னை அட்டாக் பண்ணும்போது அந்த ஒரு பையன் தன்கிட்ட நல்லா பேசும்போது தனக்காக நிற்கிறான்னு சொல்லும்போது அவன் பொய்யா நின்னா கூட அந்த ஒரு பொய்யா ஒரு சமாதானம் சொன்னால் கூட பரவாயில்ல, இந்த பையன் நம்மளுக்காக பேசுகிறான், நம்ம கூட பேசுகிறான், நம்ம கூட வந்து நம்மளோட வலியை ஷேர் பண்ணிக்கிறான் அப்படின்ற இடத்துல தான் அந்த ட்ராப்பில் விழுந்திருப்பா. இப்போ அவங்க அம்மா வந்து போனதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு தெளிவும் எனர்ஜியும் கிடச்சிது. வெளில போனப்புறம் இன்ஃபேக்ட் அந்த ஷோ அவ இன்னும் பார்த்தானா இல்லை வெளில போய் சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு ஹேட்டர்ஸ் இருக்காங்களோ அந்த அளவுக்கு ஃபேன்ஸும் இருக்காங்க, நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம வீடியோஸோ இல்லை மற்ற வீடியோஸோ சேனல்ஸ் வந்து பாரு நீ இதை பண்ணாத, அந்த ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக்கு, நீ வந்து உன் கேம் ஆடுன்னு சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இல்லை அவள் வீட்டு ஃபேமிலி சைட்லேருந்து இன்னும் கிளாரிட்டி வரும்போது இவனை பற்றின எல்லா விஷயங்களும் அவளுக்கு தெரிய வரும்னா திருப்பி அதுக்குள்ளே போய் மாற்ற அளவுக்கு அவள் முட்டாள் இல்லைன்னு நம்ம நம்புவோம். ஸோ அவள் லைஃப்பை அவள் நல்லாவே ஹேண்டில் பண்ணுவான்ற ஹோப் எனக்கு இருக்குது. அது அந்த கேம்குள்ளே இருக்கும்போது அவளுக்கு சுற்றி நடக்கிறது தெரியாது, அவளுக்கு பின்னாடி நடக்கிறது தெரியாதுன்னும் போது தான் இந்த குழப்பம் வருமே தவிர வெளியில் போயிட்டானா அவள் ரொம்ப தெளிவாக ஸ்டாண்டர்டாக அவளுக்கான லைஃப்பை லீட் பண்ணுவா. ஆனால் இவன் டப்பா டான்ஸ் ஆடுன்றது மட்டும் தெளிவாக தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஸோ இந்த இடத்துல அதை பற்றி நம்ம பர்சனலாக ரொம்ப போக வேண்டாம். ஏன்னா அவங்க லைஃப், அவங்க சாய்ஸ் அவங்க பார்ப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க ஃபேமிலி சப்போர்ட் அந்த பொண்ணு கண்டிப்பாக இருக்குன்னும் போது அவ்வளோ சீக்கிரம் அந்த பொண்ணு அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்குள்ளெல்லாம் விட்டுற மாட்டாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. அவளும் அதை நல்லாவே கிளியராக புரிஞ்சுக்குவா அப்படிங்கிறதா விஷயமா இருக்குது. என்ன இன்னைக்கான விஷயங்களில் வந்து அந்த ப்ரொமோவில் வந்தது கூட பார்த்தா, இவன் கூட நான் பழகியிருக்கேன், ஆனாலுமே இவன் அதை கொஞ்சம் கூட மைண்டில் இல்லாமல் இவ்வளோ வந்து என்னை அட்டாக் பண்ணுறான், அந்த ஒரு ஃபீலிங்கே இல்லை, அப்படி ஒருத்தன் கூட வந்து நான் பழகியிருக்கேன் அப்படின்னும் போது ஒரு மாதிரி அந்த பொண்ணு ஃபீல் பண்ணது இருக்குல்ல. ஸோ தான் ஏமாந்துட்டோமோ, இவனை நம்பிட்டு நம்ம கேமே நம்ம 3 வீக்ஸாக லூஸ் பண்ணிட்டோம், இல்லை இவனை போய் எந்த அளவுக்கு நம்ம வந்து ஹை ரெஸ்பெக்டில் வச்சுருந்தோம், இவன் ஒன்றுமே இல்லாமல் இருக்கானே, இவனை போய் நம்ம நம்பணுமேனு ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த பிரேக் டவுன் ஆகுற மூமெண்ட் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் பார்க்க கஷ்டமாக இருந்தாலும் இப்போதைக்கு அதுதான் ரொம்ப நல்லது. அவள் அதுலேருந்து வெளில வரத்துக்கான வேக்கப் காலாக அது இருக்கிறதில்ல அப்படின்னும் போது இப்பயாவது அவளுக்கு அது வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சாண்ட்ரா இந்த விஷயத்தில் அவளுக்கு உண்மையாக இருக்காங்களா, கேமுக்காக பண்ணுறாங்க, எது எப்படியா பண்ணாலும் ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவனை நம்பாத நம்பாத நம்பாத, ஒரு அக்காவாக நான் சொல்கிறேன், எனக்கு நீ ஒரு தங்கச்சி அப்படிங்கிறத கூட ப்ரொமோவில் அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இதுதான் கமருதீனுக்கு சாண்ட்ராவை பிடிக்கல. நான் ஒரு மேனிப்புலேஷன் கேம் அவளை வச்சு விளையாடலான்னு பார்க்குறேன், ஆனால் இவன் நடுவில் நடுவில் வந்து எங்களை பிரித்து விட்றதுக்காக அப்படியே நீ அப்படியே அவளுக்கு ரொம்ப உண்மையாக இருந்துட்டு உங்க ரெண்டு பேரும் பிரித்து விட்றதுக்கு, அவள் தனியாக இருந்தால் தாண்டா அவள் லைஃப்க்கு நல்லது, அது இந்த கேமுக்கும் நல்லது, வெளில போனால் அவள் லைஃப்க்கும் நல்லதுன்னா அதை ஏதோ ஒரு வகையில் சாண்ட்ரா விஷயத்தில் அந்த பொண்ணோட அப்பா வந்து அவளுக்கான ஆசீர்வாதத்தை கொடுத்ததா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க அம்மா கூட பெருசாக கமருதீனை பற்றி சொல்லலை, இல்லை வெளில எப்படி போகுதுன்னு சொல்லலை அப்படின்னும் போது வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்த சாண்ட்ரா அதை தான் அவங்க சொல்லுவாங்கல்ல அந்த அன்வான்ட் டச் விஷயங்கள்லேயே, இந்த விஷயத்தை ஆரம்பித்தது நான் தான் வைல்டு கார்டாக வந்து, ஸோ நானே இதுக்கு ஒரு க்ளோஷர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பண்ண விஷயங்கள் அவள் லைஃப்க்கு ஏதோ ஒரு இடத்துல அவங்க நல்லதாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒப்பீனியனை இப்பயாச்சும் அவள் எடுத்துப்பா அப்படிங்கிறதையும், இல்லை அவளோட அட்வைஸ் அவள் வெளியில் போயாவது புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே அவள் இதுக்கு மேலே ஒருவேளை இந்த கேமில் அப்படியே விட்டுருந்தா வேணா வெளில போய் பண்ணியிருப்பா, ஏன்னா அந்த அந்த மைண்ட்குள்ளே போயிருக்கும். ஆனால் அந்த கேம்குள்ளே இருக்கும்போதே அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லும் போது இப்படி ஒருத்தனை தன்னோட லைஃப்பில் என்னவா சாய்ஸ் எடுக்கிறது, அவன் மேலே என்ன ட்ரஸ்ட் வைக்கிறதுன்னு அவளுக்கு கண்ணு முன்னாடி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கும். ஆனால் அவள் வந்து இப்போ கேம் ஃபோக்கஸை மட்டும்தான் பண்ணும், மற்ற எதையும் யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் வெளில போய் எனக்கு தெரப்பி கூட தேவைப்படுமோ என்னமோ தெரியலன்னா கூட அவள் பேசிகிட்டு இருக்கா. ஏன்னா அவள் ஃப்ரெண்டு ஷாலுவை பற்றி அவள் அடிக்கடி சொல்லுவாள். அவள் வந்து அடிக்கடி அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் ஏதோ ஒன்று ஒன்று ரெண்டா அவர் சொல்லிகிட்டே இருப்பாள் அதை பற்றின்னு சொல்லும்போது அதுலேருந்து நான் ஹீலே ஆகாமல் என்ன பண்ணுவேன்னா வேற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிடுவேன், ஒர்க் அவுட் பண்ணுறது, நிறைய ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு. ஸோ எனக்கு அது ஹீலே ஆகாமல் இருக்கும், திருப்பி நான் அகைன் அதுக்குள்ளே மாட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ட்ராமா எனக்கு இருக்கும்னு சொல்லும்போது என் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவா, நீ போய் ஒரு நல்ல தெரப்பி எடு எடுன்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் கூட நான் கேட்கல. இப்போ எனக்கு இங்கே வந்து ஃபீல் ஆகுது அந்த கமருதீனோட அந்த விஷயங்கள் வந்து நான் பிரேக் ஆனது, எனக்கு வந்து இதை நான் கோ த்ரூ பண்ணுறது இல்லை, இந்த ஷோக்கு நான் நிறைய வந்து அந்த மாதிரி அடி வாங்கினதுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த ஷோ முடிஞ்சப்பறம் நான் ஒரு தெரப்பி போகணும் போல நான் அதுக்குள்ளே ஒரு டெசிஷன் எடுத்திருக்கான்னு சொல்லும்போது கண்டிப்பாக பிக் பாஸ் ஷோ பொறுத்த வரைக்கும் அதில் மிக்சர் கண்டென்ட்டாக இருந்துட்டு போனவங்களுக்கோ தயிர் சாதமாக இருந்துட்டு போனவங்களுக்கோ எந்த தெரப்பியும் தேவைப்படாது. ஏன்னா அவங்க சம்பளத்துக்கு இருந்திருப்பாங்க, குரூப்பிசம்குள்ளே இருந்திருப்பாங்க, சேஃப் கேம் ஆடி இருப்பாங்க, பெருசாக யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கேமுக்காகவே அந்த பொட்டன்ஷியலை போட்டு நிஜமாவே அந்த கேமுக்குள்ளே இன்வால்மெண்ட்டு காட்டி மக்களுக்கு எதையாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கணும்னு யோசிச்சவங்க இன்க்ளூடிங் முத்து, ஜாக் எல்லாருமே வந்து அது வெளியில் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அந்த ஒரு மைண்ட் செட்லேருந்து வெளில வர்றதுக்கு, அதாவது நிஜமாக கேம் ஆடினவங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதை அவங்களுக்கு தெரப்பி எடுத்தால் தான் அவங்க வந்து நார்மல் லைஃப்க்கு வர முடியும். இல்லைனா ஒரு ப்ரெஷராகவே அவங்களுக்கு அந்த மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கும். அந்த ஹெவியை மைல்ட் ஆக்கணும்னா அவங்களுக்கு ஒரு தெரப்பி தேவைப்படும்னா அது 1க்கு 2 இல்லை 2க்கு 3 பங்கு PaAruக்கு தேவைப்படும்னா கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு அவள் ஒரு ஹெல்த்தி லைஃப்பை லீட் பண்ணுவான்னு நம்ம நம்புவோம். Thank you guys.